முகேஷ் அம்பானி அவருடைய மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மர்ச்சன்ட் இவங்க ரெண்டு பேரோட திருமணம் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில கோலாகலமா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கல்யாணம் எங்க நடக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பந்த்ரா குர்லா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ்ல ஜியோ வேர்ல்டு சென்டர் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராண்டா செலிப்ரேட் பண்றாங்க. தொடர்ந்து 4 நாட்கள் 12, 13, 14, 15 இந்த 4 நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸுக்கு செல்லக்கூடிய அனைத்து சாலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா மும்பை மாநகர காவல்துறையினர் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் போறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த காம்ப்ளெக்ஸுக்கு போறது தடை பண்ணாங்கன்னா அது பிரச்சனை இல்லைங்க. ஆனா இவங்க செல்லக்கூடிய இடம், பொதுமக்கள் வந்து அந்த காம்ப்ளெக்ஸை தாண்டி செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் சுத்திட்டு போக வேண்டியதா இருக்குது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா மும்பை மாநகர மக்களோட இயல்பு வாழ்க்கை பெருமளவுல பாதிக்கப்படனே சொல்லாங்க. இப்போ இவங்க சொல்ற மாதிரி இந்த பந்த்ரா குர்லா அப்படின்ற காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தொலைவுல ரோடு வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கடைகளும் சரி, அங்க இருக்கக்கூடிய அத்தனை வணிக ஸ்தாபனங்களும் வந்து பாத்தீங்கன்னா மூட சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா மும்பை காவல்துறையினர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸுக்கு செல்லக்கூடிய அனைத்து சாலைகளையும் நாங்க எங்களோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டு பிளாக் பண்ணிட்டோம். இந்த வழியா வந்து பொதுமக்கள் தான் செல்லக்கூடாதே தவிர கல்யாணத்துக்கு வரக்கூடிய விஐபிகள் எல்லாம் செல்லலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா அரசாங்கம் போடுற இந்த சாலையும் ரோடும் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு அல்ல, பணம் படைத்தவனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சாலைகளோ அப்படின்ற எண்ணம் நம்ம மனசுல வருது. அதே போல நாம முகேஷ் அம்பானி அவர்களோட மகன் ஆனந்த் அம்பானியை நேர்ல பார்த்தா கண்டிப்பா அந்த கேள்வி கேட்கலாம். நாங்க பயன்படுத்துற ரோடெல்லாம் இப்படி பிளாக் பண்றியே, இது என்ன உங்க ஒப்பம் வீட்டு ரோடா அப்படின்னு தாராளமா கேட்கலாம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி தானே இந்த சம்பவம் இருக்குது. பொதுமக்களுக்கு இடையூறாக சாலைகளை மறித்து இந்த முகேஷ் அம்பானி அவர்களோட மகன் திருமணம் ஒரு பக்கம் நடைபெறது இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கக்கூடிய அனைத்து ஹோட்டல்களும், ஒரு சில ஹோட்டல்கள் மட்டும் இல்லைங்க, மும்பையில இருக்கக்கூடிய கீழ்மட்ட ஹோட்டல்ல இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல்கள்ல இருந்து எல்லா ஹோட்டல்களும் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங் ஆயிட்டு இருக்குது. அத்தனை ஹோட்டல்களும் வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு ட்ரிபிள் மடங்கு இல்லைங்க, 10 மடங்கு இல்லைங்க, 100 மடங்கு ஏறி போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சாதாரணமா ஒரு மிடில் கிளாஸ் மேன் வந்து ஒரு ஹோட்டல்ல போய் தங்குறான்னா எவ்வளவு ரூம்ல லாட்ஜ் எதிர்பார்ப்பான்? ஒரு 2500 இல்ல 3000, மிஞ்சி போனா ஒரு 5000 ரூபாய்க்குள்ள அந்த ரூம் இருக்கணும்னு தான் அவன் எதிர்பார்ப்பான். ஆனா இந்த முகேஷ் அம்பானி அவர்களோட கல்யாணத்தை பயன்படுத்தி மும்பையில இருக்கக்கூடிய அனைத்து ஹோட்டல்களும் வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபாயில இருந்து 90,000 ரூபாய் வரையிலும் விலையை வந்து ஏத்தி இருக்கிறாங்க. சோ மும்பைக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பணக்காரங்க தான் வருவாங்க. அவங்க வந்து 2500 3000 அதெல்லாம் பார்க்க மாட்டான். 30,000 ரூபாய் கொடுத்தாலும் ரூம் இல்லைன்னா அவனுக்கு தேவை தங்கறதுக்கு ரூம். அவன் என்ன பண்ண போறான், அந்த ரூம்ல வந்து காஸ்ட்லியா இருந்தா கூட பரவாயில்லன்னு தங்கிட்டு போயிட்டு போறான். இப்போ மும்பைக்கு சுற்றுலா போன அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் ரொம்பவும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வராங்க அப்படின்றதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. அதே போல மும்பையில வந்து பாத்தீங்கன்னா உணவகங்கள், ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல உணவுப் பொருட்கள் விற்பதாக ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதுக்கு காரணமும் வந்து பாத்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவர்களோட மகன் திருமணம் தான் ஒரு ரீசன். ஏன்னா இந்த மும்பை மாநகரத்துக்கு வரக்கூடிய விஐபிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஹோட்டல்ல வந்து சாப்பிடுறாங்க, தங்குறாங்க.
ஸோ இந்த சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் எல்லாமே அதிக அளவில் ரேட் ஏற்றிட்டாங்க. காரணம் என்னன்னா, வரக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிகள். சாதாரணமா ஒரு இட்லி 10 ரூபாய் 15 ரூபாய் இருக்குன்னா இன்னைக்கு ஒரு இட்லி வந்து பாத்தீங்கன்னா மும்பையில 50 ரூபாய் அளவு கூட பில்லு போட்டு விற்கிறாங்க. அதே போல பழங்கள்ல இருந்து காய்கறிகள்ல இருந்து எல்லாமே இந்த மும்பையில நடக்கக்கூடிய அம்பானி அவர்களோட கல்யாணத்தை காரணம் காட்டி ட்ரிபிள் மடங்கு இல்லைங்க, 100 மடங்கு விலைவாசி ஏத்திட்டு இதனால பொது ஜனங்கள், அந்த மும்பை பகுதியில் வாழக்கூடிய பொது ஜனங்கள் வந்து பெரிதளவுல பாதிக்கப்பட்டுட்டாங்க இந்த விலை உயர்வால அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா மும்பை மாநகரம் ஃபுல்லா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல இந்த முகேஷ் அம்பானி அவர்களோட மகன் ஆனந்த் அம்பானி அவர்களோட திருமணத்தை காரணம் காட்டி கடந்த 3 மாதத்துக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பிளைட் கம்பெனிகளோட டிக்கெட் ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல ஏறி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு தெரிய வந்திருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 3 மாதங்களுக்கு முன்பே இந்த பிளைட் டிக்கெட் எல்லாம் வந்து அதிக அளவுல புக் பண்ணிட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி கூட மும்பைக்கு செல்லக்கூடிய எந்த ஒரு விமானமும் வந்து பாத்தீங்கன்னா முன்பதிவு இல்லாம இருக்குது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இதனால மும்பையில தொழில் ரீதியா பயணம் மேற்கொள்றவங்களும் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா, அதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி சம்பந்தமா டிராவல் பண்றவங்களுக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி பிளைட் கிடைக்காம டிக்கெட் இல்லாம தவிக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஐபிக்கள் ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணது தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. முகேஷ் அம்பானி அப்படின்றவர் ஒரு சாதாரண மனிதர் கிடையாதுங்க. இந்தியாவோட நம்பர் 1 பணக்காரர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா முகேஷ் அம்பானி தான். இந்தியாவோட நம்பர் 1 தொழிலதிபர் யாருன்னு பார்த்தாலும் முகேஷ் அம்பானி தான். சோ இத்தனை பெருமைகளுக்கும் உரிய ஒரு மனிதர் தான் செய்யக்கூடிய தொழில சமயோஜிதமா யோசித்து வெற்றி படிகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் இப்படி ஒரு கிராண்டா நாம ஒரு கல்யாணம் பண்றதுனால இதனால பொதுமக்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் வரும், பொதுமக்களுக்கு எவ்வளவு இடையூறு வரும் அப்படின்றத யோசிக்காம இருந்திருப்பாரு. சோ அதெல்லாம் யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி தான் இவர் கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கணுமே தவிர பொதுமக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நமக்கு நம்மளுடைய கல்யாணம் கிராண்டா நடக்கணும் அப்படின்ற எண்ணத்துல மட்டுமே செயல்படுற இவருடைய அந்த யோசனை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் தவறான எண்ணமா இருக்குமோ அப்படின்னு தாங்க நமக்கு தோணுது.